எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு சரியான ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான தேதிகளை அவங்க பார்க்கும்பொழுது இந்த அக்டோபர் 10ங்கிறது அவங்களுக்கு ஏதோ வசதியாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அதில் வந்து அவர் அஜித்துக்கு பயந்து அங்கே போயிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம், அஜித்தை பார்த்து பயப்படுறதோ ரஜினியை பார்த்து பயப்படுறதோ எல்லாம் கிடையாது. அவங்க ஒரு 36 லாங்குவேஜே என்னமோ சொல்கிறாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்னு. நியாயமாக ஒரு 7-8 லாங்குவேஜில் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் இந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணணும். அதற்கான ரிலீஸ் டேட்டை தான் அவங்க பார்க்குறாங்க. சில நிறுவனங்கள் படத்தை வந்து தியேட்டரில் ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் படத்தை ஓட்டுங்க, வந்த கலெக்ஷனில் உங்கள் இதை எடுத்துக்கிட்டு உங்கள் ஷேர் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்குவாங்க. சில பேர் தியேட்டருக்காரங்கள்ட்ட அட்வான்ஸ் கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரி படங்கள் ஒரே நேரத்தில் 2-3 படங்கள் வரும்பொழுது இப்போ இந்த வணங்கானுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து தமிழகம் முழுக்க ஒட்டப்பட்டுச்சு. அப்போ வந்து பாலா அந்த தயாரிப்பு நிறுவனத்திட்ட கேட்டுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, சூர்யா வீடு இருக்கிற பகுதிகளில் இதை நீங்கள் ஒட்ட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இப்போ அந்த போஸ்டர் அவங்க பார்க்கும்பொழுது ஏதோ வீம்புக்கு கொண்டு வந்து அங்கே ஒட்டின மாதிரி ஒரு ஃபீல் வரும். பாரு, நீ இந்த படத்துலேருந்து வெளியில் போயிட்ட, ஆனால் நான் வந்து வேற ஒரு ஹீரோவை வச்சு இந்த படத்தை முடிச்சிட்டேன் பாரு அப்படிங்கிற ஒரு தெனாவட்டு அதுக்குள்ளே. எப்போவுமே வார வாரம் ரசிகர்களுக்கு அப்டேட் கொடுக்கணும் அப்டேட் கொடுக்கணும்னா அவங்களும் எங்கே தான் போவாங்க. கூலியை பொறுத்தளவுக்கு லோகேஷ் கனகராஜ் பயங்கர உற்சாகமாக இருக்கார். ரஜினியே வந்து ஒரு காலா கெட்டப்பில் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பழைய காலா வந்து ஃப்ளாப்பு, இந்த காலா வந்து நிச்சயமாக
கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகிட்டு இருக்கு சார். அதை ரொம்ப காத்துருக்காங்க, சூர்யா ரசிகர்களுமே திரையில பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேளையில் அக்டோபர் மாதம் ரிலீஸ் டேட்டுன்னு வச்சிருந்தாங்க. ஐ மீன் விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டுங்கிற மாதிரி இருந்தது. பிறகு ரிலீஸ் தேதியை மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். அதற்கான காரணம் என்ன சார்?
அந்த படம் வந்து ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது வெறும் தமிழ்நாட்டை மட்டும் வச்சு இல்லை, அவங்க ஆல் ஓவர் இந்தியா எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு சரியான ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான தேதிகளை அவங்க பார்க்கும்பொழுது இந்த அக்டோபர் 10ங்கிறது அவங்களுக்கு ஏதோ வசதியாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அதில் வந்து அவர் அஜித்துக்கு பயந்து அங்கே போயிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
Okay sir. இன்னொரு புறம் வேட்டையன் ரஜினி சாருடைய படம் வருது. அப்போ ரஜினி சார் படத்தோட போட்டு போடுற அளவுக்கு சூர்யா வளர்ந்துட்டாரா என்ன அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே சார், இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எந்த படமும் யாருக்கும் போட்டின்னே நம்ம முதல்ல எடுத்துக்கக்கூடாது. படம் நல்லா இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடும், அவ்வளோதான். ரெண்டு படமுமே நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், இதையும் பார்க்க போகிறாங்க அதையும் பார்க்க போகிறாங்க. ஆனால் இதை ஒரு நாள் அதை ஒரு நாள் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஒரு காலத்தில் 5-6 படங்கள் புது படங்கள்லாம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு ஒரே நாளில். ஆனால் அந்த அது வந்து இந்த காலப்போக்கில் ஒரு நடிகர் நடித்த படம் ஒரு முறை தான் வரணும். அதாவது ஒரு அவரோட போட்டி போட்டு இன்னொரு நடிகர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு முறையை இவங்க ரீசண்டாக உருவாக்கிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு வகையில் வியாபார ரீதியாக பார்க்கும்போது அவங்களுக்கு சரியாக இருக்குது. ஆனால் ரசிகர்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது அவனுக்கு இன்னும் ஹாப்பியாக இருப்பான். இப்போ ஒரு தேட்டருக்கு போகிறான், டிக்கெட்டு கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு இன்னொரு படத்துக்கு போவதற்கான வசதிகள்லாம் அன்றைக்கி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒரே படம் எல்லா தேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகும் பொழுது அவன் இங்கே கிடைக்கலன்னா பக்கத்து தேட்டருக்கு போய் அதே படத்தை பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் வருது. பட் இது ஆரோக்கியம் கிடையாது சினிமாவுக்கு.
எது எப்படினாலும் கடைசியாக ரஜினி அவர்களுடைய படம் ஜெயிலர் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தது சார். அந்த வகையில் இருக்கும் பொழுது ரஜினியோடு சூர்யா மோதுறாரு, ஆனால் அஜித்தை பார்த்து பயப்படுறாரு. இப்படிங்கும் பொழுது கங்குவா மீது அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரா, அஜித் பார்த்து பயப்படுறாரா அப்படிங்கிற ரெண்டு கேள்விகள் எழுப்புதே சார்.
இல்லை, இதில் அஜித்தை பார்த்து பயப்படுறதோ ரஜினியை பார்த்து பயப்படுறதோ எல்லாம் கிடையாது. அவங்க ஒரு 36 லாங்குவேஜே என்னமோ சொல்கிறாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்னு. நியாயமாக ஒரு 7-8 லாங்குவேஜில் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் இந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணணும். அதற்கான ரிலீஸ் ரேட்டை தான் அவங்க பார்க்குறாங்க. இதில் இவர் படம் வருது அவர் படம் வருதுங்கிறதெல்லாம் அவங்க கணக்கே கிடையாது. அந்த ரிலீஸ் ரேட்டை அவங்களுக்கு வசதியாக இருக்குது, அவ்வளோதான்.
எது எப்படியோ இப்போ விடாமுயற்சி, கங்குவா, வேட்டையன் எல்லாமே தொடர்ந்து ரிலீஸ் ஆகுது சார். அப்படி ரிலீஸ் ஆகும்பொழுது தேட்டர் கிடைக்கிறதுலையுமே ஒரு சிக்கல் இருக்கும், அது ஒரு கஷ்டமான விஷயம்தான். இதனால் தேட்டர்களுக்கு நஷ்டம் ஏற்படாதா, இல்லை படக்குழுவுக்குமே நஷ்டம் ஏற்படாதா சார்? ஏன் இதை கவனத்தில் எடுத்துக்க மாட்டுறாங்க?
இல்லை, அப்படியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ வந்து இப்போ பெரிய படங்கள் ஒரே நேரத்தில் 2 படங்கள் வருதுன்னு வச்சிங்களேன். இப்போ சின்ன சின்ன தியேட்டர்கள் கூட ரிலீஸ் சென்டராக மாறிடுச்சு. இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம படத்தை போட்டாகணுங்கிற ஒரு சூழ்நிலை கட்டாயமாக இவங்களுக்கு வந்துடும். ஏன்னா தியேட்டர் வந்து ஒரு படம் பெரிய படம் வரும்பொழுது இன்னொரு படத்துக்கு தியேட்டர் கிடைக்காத அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 1100 சொச்சம் தியேட்டர்கள் இருக்குது, ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துலேயும் ஒரே படத்தை போடுற வழக்கம் வந்து இப்போ இருக்குது. அப்போ அதே சம அளவு பலமுள்ள இன்னொரு படம் வரும்பொழுது அப்படியே அது ரெண்டாக பிரியும். இப்போ சில நிறுவனங்கள் படத்தை வந்து தியேட்டரில் ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் படத்தை ஓட்டுங்க, வந்த கலெக்ஷனில் உங்கள் இதை எடுத்துக்கிட்டு உங்கள் ஷேர் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்குவாங்க. சில பேர் தியேட்டருக்காரங்கள்ட்ட அட்வான்ஸ் கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரி படங்கள் ஒரே நேரத்தில் 2-3 படங்கள் வரும்பொழுது தியேட்டர்லேருந்து அட்வான்ஸ் கேட்குற வழக்கம் கொஞ்சம் குறையும். படத்தை போடுறவங்க நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு வர்ற கலெக்ஷனில் உங்கள் இதை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு பேலன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தியேட்டருக்காரர்களுக்கே அது வசதியாக இருக்கும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட படங்கள் வர்றது தான் அவங்களுக்கு லாபம்.
அப்போ பெரிய திரைப்படங்கள் கொஞ்சம் ஒரு 3 மாத இடைவெளியில் ஒன்று ஒன்று ஒன்றா வந்தால் தேட்டருக்காரங்களுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்கும் அப்படிங்கிற சொல்லப்படுற கருத்து குறித்து உங்கள் கருத்து சார்?
இல்லை, கலெக்ஷன் வைஸ் பெரிய லாபம் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இப்போ தியேட்டர் வந்து இவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்கணும், ஒவ்வொரு தியேட்டரும் இவ்வளோ கொடுக்கணுங்கும்போது அது அவங்களுக்கே ஒரு பேர்டனாலாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ போட்டி இருக்கும்போது தான் அது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
இப்போ சூர்யா அவர்கள் வந்து புறநானூறு படத்துலேருந்து விலகி இருந்தார் அப்படிங்கிறவர், ஆனால் இப்போதைக்கு இணையலை அப்படிங்கும் பொழுது விலகி விட்டார் அப்படி தான் எடுத்துக்கணும். அதை நீங்களுமே பேசியிருந்தீங்க சார். அப்படி இருக்கும் பொழுது அந்த புறநானூறு படம் விலகல் உண்மைதானா? ஃபஸ்ட்டு
உண்மைதான். அது ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் தான் சூர்யாவுக்கு பிடிக்காம போனது. அது அந்த ஹிந்தி தொடர்பான விஷயம், அதை பல முறை நம்ம பேசிட்டோம். ஸோ அதனால் அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். பட்
இப்போ இருந்தாலும் சார், இப்போ அந்த கதையில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா? சிவகார்த்திகேயனுக்கு அந்த படம் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் சார்?
இல்லை, சிவகார்த்திகேயன் தனுஷ்னு ரெண்டு ஆப்ஷனில் இருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக சுதா கொங்கரா வந்து தனுஷையும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, சிவகார்த்திகேயன் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹொம்பாலே நிறுவனத்துக்கு தான் அந்த படத்தை அவங்க பண்ண போகிறாங்க. அப்போ ஹொம்பாலே நிறுவனம் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு பண்ணலாங்கிறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதா தெரியுது. ஆக மொத்தம் இதில் சூர்யா இல்லை, தனுஷோ அல்லது சிவகார்த்திகேயனோ நடிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
இன்னொரு புறம் சார், பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வந்து வணங்கான் திரைப்படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த போஸ்டர் டீசர்லாம் வந்து பார்த்துருந்தோம் சார். ஆனால் சைலண்ட்டாக பாலா வந்து இருக்கார். ஏன்னா அவருடைய படங்கள் வருதுன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், பாலா என்ன பண்ணியிருக்கான்னு தேடுவாங்க. ஆனால் சமீப நாட்களாக பாலாவுடைய படங்களை வந்து பெரிது எதிர்பார்ப்பு இல்லை. பாலா வணங்கான் திரைப்படத்தின் மூலம் மறுபடியும் தமிழ் சினிமாவில் ஒரு அழுத்தமான இடத்தை பிடிப்பார் நம்புறீங்களா சார்?
நிச்சயமாக பிடிப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த படத்தினுடைய சில காட்சிகளை நான் பார்த்தேன். அது ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. பழைய பாலாவை நாம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இன்னொன்று வந்து இந்த படத்தை இன்னும் விளம்பரப்படுத்துவதற்கான வேலைகளில் அந்த தயாரிப்பு நிறுவனம் இறங்கலை. ஏன்னா அது ஆகஸ்ட்டு 15ஆம் தேதி தான் அந்த படம் வரப்போகுது. அப்போ நீங்கள் இன்னும் அதிக நாட்கள் இருக்கிறதுனால இவ்வளவு சீக்கிரம் அந்த ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆடியோ லான்ச், ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஆடியோ லான்ச் வச்சுட்டு அதுலேருந்து அவங்க ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரிலீஸ் வரைக்கும் அடிப்பாங்க. நிச்சயமாக அது வந்து மீண்டும் ஒரு பாலா பற்றிய பேச்சு தமிழ்நாட்டில் வரும்.
ஓகே சார். இருந்தாலும் வணங்கான் படம் ஆரம்பிக்கும் பொழுது சூர்யா அவர்கள் தான் ப்ரொடியூசராக இருந்தார். அந்த சமயத்தில் பாலாவிற்கு சில கோடிகள் பணம் கொடுத்து உதவி செஞ்சார். அந்த பணம்லாம் செலவாயிருச்சு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருந்தோம். நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அந்த பணத்தை சூர்யா அவர்கள் திருப்பி வாங்கலை அப்படின்னு சொன்னீங்க. அந்த மனக்கசப்பு எதுவும் இருக்கா? இல்லை பணத்திற்காக வருவாரா? இல்லை அந்த ஆடியோ லான்ச்சுக்கு சூர்யா வருவாரா சார்? முதல்ல
இல்லை, சூர்யாவை அழைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பாலா வந்து ரொம்ப பெருந்தன்மையாக இந்த விஷயத்தில் நடந்துக்கிறார். என்னென்னா, இப்போ இந்த வணங்கானுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து தமிழகம் முழுக்க ஒட்டப்பட்டுச்சு. அப்போ வந்து பாலா அந்த தயாரிப்பு நிறுவனத்திட்ட கேட்டுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, சூர்யா வீடு இருக்கிற பகுதிகளில் இதை நீங்கள் ஒட்ட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அந்த போஸ்டரை அவங்க பார்க்கும் பொழுது ஏதோ வீம்புக்கு கொண்டு வந்து அங்கே ஒட்டின மாதிரி ஒரு ஃபீல் வரும். பாரு, நீ இந்த படத்துலேருந்து வெளியில் போயிட்ட, ஆனால் நான் வந்து வேற ஒரு ஹீரோவை வச்சு இந்த படத்தை முடிச்சிட்டேன் பாரு அப்படிங்கிற ஒரு தெனாவட்டு அதுக்குள்ளே அவங்க உணர்ந்துடக்கூடாது. அப்படி சத்தியமாக கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அந்த பகுதியில் ஒட்டாதீங்கன்னு சொல்லி நிஜமாகவே அந்த பகுதியில் படப்பிடிப்பு அந்த போஸ்டரை ஒட்டாமலே இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாலா வந்து இதை பெருந்தன்மையோடு அணுகிறார். சூர்யாவும் அதே பெருந்தன்மையோடு தான் பாலாவை அணுகிறார். என்னென்னா, இப்போ அந்த வணங்கான் படம் ட்ராப் ஆகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபா அதற்கு செலவு பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் பாலாட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை பாலா மேலே சூர்யா வச்சிருக்கிறார். ஸோ அதனால் இதில் வந்து ஒரு ஈகோவோ அல்லது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வருத்தமோ எதுவுமே இல்லை. இப்போ நாளைக்கு வணங்கான் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னா சூர்யாவே பாலாவை பார்த்துட்டு அண்ணன் சூப்பராக இருக்குண்ணே, நான் தானே மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிடுவார். ஏன்னா அவர்களுக்குள் சண்டைன்னு ஒன்று இருந்தால் தானே நாம் இந்த வார்த்தையை சொல்லணுமாங்கிற ஒரு இடத்துக்கு சூர்யா வருவார். ஸோ அதெல்லாம் இல்லை, ரொம்ப ஒரு இணக்கமான சூழலில் தான் இருக்காங்க ரெண்டு பேரும்.
அப்போ அந்த மனக்கசப்பு வந்து ஆரம்பத்திலே தொடங்கும் போதே இப்போவே முடிச்சுக்கிட்டா அந்த உறவு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து சூர்யா விலகுனது கூட ஒரு வகையில் நல்லது தான்.
கிட்டத்தட்ட அது கூட காரணமாக இருக்கலாம்.
இப்போ வணங்கான் படம் வந்து பாலாக்காக ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு புறம் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இடத்தை பிடிக்கணும்னு போராடல அருண் விஜய் சொல்லலாம் சார். நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு இவ்வளவு டெடிகேஷன் இருந்து ஒரு இடத்தை பிடிக்க முடியல, என்ன சார் காரணம்?
இல்லை, அருண் விஜய் வந்து ஆரம்பத்தில் அருண்குமாராக இருந்த காலத்துலேருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பாண்டவர் பூமி காலத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப மிக மிக திறமைசாலியான ஒருத்தர். எப்படி பிரசாந்த் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா துறைகள் பற்றியும் நன்கு அறிந்தவராக இருக்காரோ அதே மாதிரி தான் அருண் விஜய். இங்கே இருக்கிற எல்லா துறை பற்றியே ஒரு அறிவு வந்து அவருக்கு நிறையா உண்டு. ஆனால் அவருடைய வெற்றியை வந்து மெல்ல மெல்ல அவர் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கார். ஒரே நாளில் ஜெயிச்சு ஒரே நாளில் போய் கோபுரத்தில் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு எப்பவுமே இல்லை. ரொம்ப கிராஜுவலான ஒரு வெற்றியை நோக்கி அவர் போயிட்டுருக்காரு. நிச்சயமாக அருண் விஜயினுடைய இந்த நீண்டகால உழைப்புக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை சேர்க்கிற படமாக வணங்கான் இருக்கும்.
ஓகே சார், இன்னொரு புறம் தனுஷ் அவரோட நடிப்பில் தன்னுடைய படமான ராயன் திரைப்படம் வந்து ஒரு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆனால் அதில் ஒரு சர்ப்ரைஸான ஃபேக்டர் வந்து சன் பிக்சர்ஸ்லேருந்து ஒரு முழுதாக தன்னுடைய சம்பளத்தை வாங்காமலே அதை முடிச்சு கொடுத்துருக்காரு, முடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். சன் பிக்சர்ஸ் மேலே, ரெட் ஜெயண்ட் மேலே, லைக்கா மேலேன்னு பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கும்பொழுது இப்படி ஒரு தகவல், இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சன் பிக்சர்ஸை பொறுத்த அளவுக்குலாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது வந்து கடல், உங்களுக்கு தர வேண்டிய மீனை வந்து அதுவே எடுத்து கையில் கொடுத்துரும், வச்சுக்கிங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து நான் பணத்தை கொடுத்தா தான் இந்த வேலையை முடித்து கொடுப்பேங்கிற எண்ணமெல்லாம் அந்த இடத்தில் தேவையப்படாது. அதனால் சன் பிக்சர்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் அவர் சம்பளம் வாங்காமலே ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிற தகவல் ஒருவேளை எனக்கு புதுசாக இருக்கலாம். பட் அப்படி ஒரு வேளை ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தால் கூட சன் பிக்சர்ஸ் மீது இருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பண்ணியிருப்பார்.
ஓகே சார், தனுஷ் அவர்களுடைய படம் குறித்து பெரிதாக அந்த அப்டேட் எதுவும் வரலையே சார், என்ன காரணம்? ஏதோ பெரிய அப்டேட்டுகளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, ராயன் படம் வந்து ரிலீஸ் டேட் ஆக்சுவலாக அவங்க வேறு ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த டேட்டையே அவங்க தள்ளி வச்சதுனால அதில் உள்ள சில சில ரீஎடிட்டிங் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணி கிராண்டாக ஒரு ஆடியோ லான்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் எந்த குழப்பமும் இல்லை.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அட்லி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி படத்தை இங்கே கொடுத்துட்டு அங்கே பாலிவுட்லேயும் போய் கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் அவருடைய படத்தில் ரஜினி சார் நடிக்க போகிறாரு, கூட இன்னொருத்தர் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது, அது உண்மைதானா சார்?
அதெல்லாம் உலகமாக உருட்டல், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
அந்த படத்தில் வேறொரு இந்தி நடிகர் நடிக்கிறாரு. அது அநேகமாக ரன்வீர் சிங்கா இருக்குங்கிற மாதிரி தகவல் இருக்குது. ரஜினி இல்லை அந்த படத்தில்.
பங்கிட்டு தலைவர் 171 கூலின்னு பேர் வச்சாங்க, அப்படியே அமைதியாக இருக்குதே. படம் ஷூட் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க? அதே மாதிரி பேன் இண்டியா படமாக வரும்பொழுது பல ஸ்டார்கள் இங்கே வர்றாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. படம் எந்த லெவலில் சார் இருக்குது?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையாங்க. இப்போ தானே ரஜினி மேக்கப் போடும்போது பின்னாடி இன்னும் ஒரு செல்ஃபி எடுத்திருக்கிறாரு லோகேஷ் கனகராஜ். அந்த அளவோடு தான் இருக்குது. எப்போவுமே வார வாரம் ரசிகர்களுக்கு அப்டேட் கொடுக்கணும் அப்டேட் கொடுக்கணும்னா அவங்களும் எங்கே தான் போவாங்க? படம் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து ஏதாவது ஒன்று அதுலேருந்து வெளியிட முடியும். அதனால் வார வாரம் அந்த அப்டேட் கேட்கிற ரசிகர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். கூலியை பொறுத்தளவுக்கு லோகேஷ் கனகராஜ் பயங்கர உற்சாகமாக இருக்கார். ரஜினியே வந்து ஒரு காலா கெட்டப்பில் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பழைய காலா வந்து ஃப்ளாப்பு, இந்த காலா வந்து நிச்சயமாக அந்த பழைய காலாவை மீட்டெடுக்கிற அளவுக்கு வேறொரு வித்தியாசமான ஒரு கதையோடு இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து ஜாலி, அதனால் வந்துடும் சீக்கிரமாக கூலி அப்படின்ட்டு முடிச்சிடலாம் சார். எனிவேஸ், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.